اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து மஃபூல் பிஹி அப்படிங்கிற தலைப்பில் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். மஃபூல் பிஹினா என்ன? அங்கே பாருங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல் மஃபூலு பிஹி. மஃபூல் பிஹினா என்னது அப்படின்னா பாருங்க, அது ஒரு இஸ்முன். மஃபூல் பிஹி வந்து இஸ்மா தான் வரும், ஃபேலாகவோ ஹர்ஃபாகவோ வரவே செய்யாது. ரெண்டாவது மன்சூபுன், அது வந்து நசபு செய்யப்பட்டிருக்கும், ரஃப செய்யப்பட்டிருக்காது, ஜர்ரு செய்யப்பட்டிருக்காது, ஜஸ்மு செய்யப்பட்டிருக்காது, சுக்குன் செய்யப்பட்டிருக்காது. மன்சூபுன். வக்க அலைஹி, இந்த அலைஹியுடைய லமீர் வந்து இஸ்முன் மன்சூபை பார்த்து எழுது. நசபு செய்யப்பட்ட அந்த இஸ்மின் மீது நிகழும். எது நிகழும் அப்படின்னா பாருங்க, ஃபிஅலுல் ஃபஅலுல் ஃபாயிலி, செய்யக்கூடியவனின் செயல் அந்த இஸ்மின் மீது விழும், அதை நிகழும். அதுக்கு பேர் தான் என்ன பேர்? மஃபூல் பிஹின்னு சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்கிறான, செயலை செய்யக்கூடியவனுக்கு ஃபாயில்னு சொல்லுவாங்க. அந்த செயல் எந்த இஸ்மின் மீது நிகழ்கிறதோ அந்த இஸ்முக்கு பேர் மஃபூல் பிஹின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம். இங்கே பாருங்க, லரபு லரப்து, நான் அடித்தேன். அடிக்கிறது நான், அப்போ ஃபாயில் எல்லாம் மறைஞ்சிருக்குது. ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன். என்னுடைய அடி வந்து யார் மேலே விழுது? ஜெய்து மேலே விழுது. அப்போ ஜெய்து வந்து என்னது? மஃபூல் அல்லது மஃபூல் பிஹி, ரெண்டுமே சொல்லிக்கலாம். அப்போ செய்யக்கூடியவனின் செயல் எந்த இஸ்மின் மீது விழுகிறதோ அப்படிப்பட்ட நசபு செய்யப்பட்ட இஸ்முக்கு பேர் தான் மஃபூல் பிஹி. இங்கே பாருங்க, அது சொன்ன எல்லாமே இருக்கு பாருங்க. ஜெய்துங்கிறது இஸ்மா இருக்குது, ஜெய்துங்கிறது நசபு செய்யப்பட்டிருக்குது. நான் அடிக்கின்றேன் அப்படின்னா என்னுடைய அடி இவன் மேலே என்ன செய்து விழுகிறது. அப்போ இதில் சொல்லப்பட்ட எல்லா செய்திகளும் இந்த லரப்தூக்கு பின்னால் வரக்கூடிய ஜெய்தில் இருக்கிறதுனால அந்த ஜெய்து என்பது என்னது? மஃபூல் பிஹி அப்படின்னு சொல்கிறான்.
இப்போ கிதாபில் சொல்லப்பட்ட உதாரணங்களை நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்க, மஸ்ஸக்க மஸ்ஸக்கல் குலாமு அல் வரக்க. மஸ்ஸக்கல் குலாமு, குலாம இல்லை, குலாமு அல் வரக்க. மஸ்ஸக்கல் குலாமு அல் வரக்க. குலாம்னா சிறுவன், வரக்கனா காகிதம், காகிதம். குலாம்னா சிறுவன். மஸ்ஸக்கன்னா அர்த்தம் கிழித்தான், கிழிக்கிறது, காகிதத்தை கிழிக்கிறது. இப்போ பாருங்க, சிறுவன் கிழித்தான். எதை கிழித்தான்? அல் வரக்க, காகிதத்தை கிழித்தான். இங்க கிழிக்கக்கூடியவன் யாரு? குலாம், அவன்தான் ஃபாயில். கிழிக்கப்பட்டது எது? இந்த சிறுவனுடைய செயல் எதுல மேலே போய் விழுது? வரக்க மேலே போய் விழுது. அப்போ அது வந்து மஃபூல், மஃபூலும்பாங்க அல்லது மஃபூல் பிஹிம்பாங்க. அப்போ செய்யக்கூடியவனின் செயல் இந்த கிழித்தல் என்ற செயல் வரக்கு என்ற இஸ்மின் மீது நிகழ்கின்ற காரணத்தினால் இந்த இஸ்முக்கு பேர் என்ன பேர்? மஃபூல் பிஹின்னு சொல்லுவாங்க. மஃபூல் பிஹிக்கு சொல்லப்பட்ட எல்லா நிபந்தனைகளும் இருக்கான்னு பார்ப்போமா? வரக்குங்கிறது இஸ்மு நசபு செய்யப்பட்டிருக்குது. குலாமுடைய செயல் வந்து வரக்கில் வந்து விழுது. எனவே வரக்கு என்பது மஃபூல் பிஹி ஆகும். அடுத்த உதாரணம் பாருங்க. ஹலபத்தில் ஃபத்தாத்து, ஹலபத்தில் ஃபத்தாத்து அல் பக்கரத்த, அல் பக்கரத்த. ஹலப அப்படின்னா பால் கறந்தான். அரபு அரபு நாடுகளை வந்து ஹலீபுன்னு சொல்லுவாங்க. பாலுக்கு ஹலீப், ஹலீபுனா பால், தயிர், அதுக்கு சேர்த்து சொல்லுவாங்க. ஃபத்தாத்துனா பெண், மூணு சொல்லி என்னன்னா பொண்ணு, பெண். பக்கரானா பசு. இந்த பாருங்க, ஹலபத்தில் ஃபத்தாத்து, பெண்ணாகிறவள் பால் கறந்தாள். எதில் கறந்தாள்? ஆடுலையும் கறக்கலாம், மாட்டுலையும் கறக்கலாம். அல் பக்கரத்தை பசுமாட்டில் கறந்தாள். இங்க பால் கறக்கக்கூடியவள் யார்? இந்த பெண். அப்ப அவங்க தான் ஃபாயில்.
எதிலே பால் கறக்கப்பட்டது? பசுமாட்டில். அப்போ அது மஃபூல் அல்லது மஃபூல் பிஹி. இந்த சிறுமியுடைய செயல் வந்து பக்ராவின் மீது நிகழ்கிறது. வக்கா அலைஹி ஃபிஅலுல் ஃபாயிலின்னு சொன்னாங்க. மஃபூலுக்கே விளக்கு என்னதான்? வக்கா அலைஹி அந்த இஸ்மின் மீது நிகழும் ஃபிஅலுல் ஃபாயிலி செய்யக்கூடியவனின் செயல். அப்போ ஹலப ஃபேலு, ஹலபத்துன்னு ஏன் நம்ம பெண்பாலாக கொண்டு வந்தோம்? ஃபாயில் வந்து பெண்பாலாக இருக்குது. ஃபாயில் ஆண்பாலாக இருந்தால் ஃபேலை ஆண்பாலாகவும், ஃபாயில் பெண்பாலாக இருந்தால் ஃபேலை பெண்பாலாகவும் என்ன செய்ய வேண்டும்? கொண்டு வர வேண்டும். அந்த அடிப்படையில் அப்போ ஹலப என்பது ஃபேலு, ஃபத்தாத் என்பது ஃபாயிலு, பக்கரா என்பது மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. ஐக்கல, ஐக்கலர் ரஅது, ஐக்கலர் ரஅது அந்நாயிம, அந்நாயிம. ரஅதுனா தெரியுதா? இடி. மழை காலங்களில் இடி இடி இருக்குல்ல, அதான் இடி. நாயிமா, நாயிம் அப்படின்னா தூங்குபவன். ஐக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? விழிக்கச் செய்ததுன்னு அர்த்தம். விழிக்கச் செய்தது, தூங்குற ஆளை விழிக்க செய்யறது. ஐக்கல அப்படின்னா விழிக்கச் செய்தான். பாருங்க, ஐக்கலர் ரஅது, ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கிறார், சரியான ஒரு இடி விழுது, எந்திரிச்சிருந்தார். அப்ப ஐக்கலர் ரஅது இடியாகிறது விழிக்கச் செய்தது அப்படின்னு சொன்னா இப்ப யாரைன்னு ஒரு கேள்வி வருது. அந்நாயிம தூங்கக்கூடியவனை விழிக்கச் செய்தது. இப்ப பாருங்க, ரஅதுடைய செயலாகிறது நாயிமின் மீது நிகழ்கிறது. ஏன்னா அவன் தூங்கிட்டு இருக்கிறான், ரஅது வந்து என்ன செய்து? விழிக்க செய்யுது. அப்ப ஐக்கல ஃபேலு, ரஅது வந்து ஃபாயில், நாயிமன் வந்து மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி. ரஅதுடைய செயலாகிறது நாயிமின் மீது விழுகின்ற காரணத்தினால் நாயிம் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? மஃபூல் பிஹின்னு சொல்கிறோம். மஃபூல் பிஹி சொல்லப்பட்ட எல்லா ஷர்த்துகளும் இருக்கான்னு பாருங்க. இஸ்மா இருக்குது, நசபு செய்யப்பட்டிருக்குது, இந்த செயல் வந்து இங்கே வந்து கிடைக்கிறது. அப்போ ஐக்கல ஃபேலு, ரஅது ஃபாயிலு, அந்நாயிம மஃபூலு. அடுத்த உதாரணம் பாருங்க. அக்கல, அக்கலல் ஹிமாரு அல் ஃபூல. அக்கலல் ஹிமாரு, ஹிமார்னா தெரியும் கழுதை. ஃபூல் அப்படிங்கிறதுக்கு பல பொருள் போடுறாங்க. இங்கே வந்து பீன்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். பீன்ஸ் காய்கறி பீன்ஸ் இருக்குல்ல, அது பீன்ஸுக்கு வந்து ஃபூல் அப்படிங்கிற அர்த்தமும் சொல்லுவாங்க. கழுதை சாப்பிட்டது, கழுதை சாப்பிட்டது. இப்போ எதைன்னு ஒரு கேள்வி வருது. பீன்ஸை சாப்பிட்டது. சாப்பிடக்கூடியவர் யார்? கழுதை. அப்போ அவர் ஃபாயிலு. இந்த செயல் எங்கே கிடக்குது? ஃபூலின் பக்கம் கிடைக்கிறது. அப்போ அது என்னது? மஃபூலு பிஹி. பாருங்க, செய்யக்கூடியவனின் செயல். இவருடைய செயல் என்னது? சாப்பிடுதல். சாப்பிடுதல் என்ற செயல் பீன்ஸின் பக்கம் கடப்பதினால் இந்த பீன்ஸுக்கு நாம் என்ன சொல்கிறோம்? மஃபூல் பிஹின்னு சொல்கிறோம். பாருங்க, இஸ்மா இருக்குது, நசபு செய்யப்பட்டிருக்குது, செய்யக்கூடியவனின் செயல் இங்கே கடக்கிறது. எனவே அதுக்கு பேர் என்ன பேர்? மஃபூல் பிஹி. அப்போ அக்கல ஃபேலு, ஹிமாரு ஃபாயிலு, அல் ஃபூல மஃபூலு பிஹி. இன்னும் சில உதாரணங்கள் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அந்த உதாரணங்கள் வந்து வரக்கூடிய தொடர்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.